ஃபர்ஸ்ட்லேருந்து போகலாம்.
என் பேர் ரவி. நான் ஒரு ஸ்டோரி கேட்டேன், ஒரு பாட்டியோடைய ஸ்டோரி. அவங்க வந்து இருளர். அவங்க கழுத்தில் வந்து ஒரு தாலியில் வந்து ஒரு சாவி ஒன்று தொங்கிட்டு இருந்தது. அவங்ககிட்ட கேட்கும்போது பார்த்தீங்கன்னா சாவி ஆக்சுவலாக அவங்க வீடு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் கதவே கிடையாதுங்க. இருளர்ன்றவங்க அங்கே நம்ம குளம் பக்கத்தில் மலைகள் ஓரத்தில் அங்கே வசிக்கிறவங்க.
அவங்களுக்குன்னு ப்ராப்பராக எந்த வீடும் இருக்காது.
அவங்களுக்கு எந்த வீடும் இருக்காது.
ஓகே
கவர்மெண்ட்டில் ரொம்ப நாள் கழித்து கட்டி கொடுத்த வீடு, அது பாழடைஞ்சி தான் இருக்கும்.
ஓகே.
அந்த வீட்டுக்கு டோரே கிடையாது. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டிக்கிட்ட கேட்கும்போது அந்த பாட்டி என்ன சொன்னாங்கன்னா, சாவி எதுக்குன்னு கேட்கும்போது எங்கள் வீட்டு கதவு திறக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ சொல்லும்போது கதவே கிடையாது, எதுக்காக பாட்டி அந்த சாவி வச்சுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும்போது கழுத்தில் தொங்குது.
கழுத்தில்
அப்போ கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னைக்காவது ஒரு நாள் டோர் வரும், அதுக்காக தான் நான் நம்பிக்கையாக சாவி வச்சுட்டு இருக்கிறேன். ஆனால் அது கொஞ்ச நாளில் ஏதோ ஒரு நிறுவனம் மூலமாக பூர்த்தி ஆயிடுச்சுங்க, அது உதவி கிடைச்சிருச்சு.
அவங்களுக்கு உதவி கிடச்சிருக்கு. ஓகே.
அதுக்கப்புறம் திருப்பி போய் பார்க்கும்போது அந்த பாட்டி ரொம்ப சந்தோஷம். அந்த பாட்டியோட கழுத்தில் இருந்த சாவி வந்து அந்த டோரை திறக்கிறதுக்கு யூஸ் ஆச்சு. அந்த பாட்டியோட நம்பிக்கை தான். அதனால நம்ம நம்பிக்கையாக இருப்போம். எதுலேயும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்வோம்.
பட் ஆனால் அந்த பாட்டியோட சாவி வந்து டோருக்கு முன்னாடியே தானே அந்த பாட்டி சாவி தொங்க வச்சிருக்குன்றாங்க. பட் அவங்களுக்கே தெரில.
ஆமாம் ஆமாம்
ஆனால் புதுசாக ஒருத்தவங்க வந்து டோர் போட்டு ஹெல்ப் பண்ணி புதுசாக ஒரு சாவி போட்டு கொடுத்துட்டாங்களா?
ஆமாம்,
பட் ஆனாலும் அவங்க நம்பிக்கையாக இருந்தாங்க, என்னைக்காச்சும் ஒரு நாள் நமக்கு டோர் வந்துடும், ஒரு டோர் வந்துடும்.
நம்பிக்கையாக இருந்தா என்னைக்காவது ஒரு நாள் சாவி வரும், டோர் வந்துடும் எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க.
ஸோ இதில் நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க?
யாரோ ஒருத்தர் வந்து அந்த பாட்டிக்கு உதவி செஞ்ச மாதிரி நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்வோம்.
Super, thanks bro.
என் பேர் ரவி. நான் வந்து
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம எடிட் பண்ணிக்கலாம்.
அப்படிங்களா?
நீங்கள் எப்போ வேணாலும் ஸ்டார்ட் பண்ணுங்கள், video ஓடட்டும், நம்ம எடிட் பண்ணிக்கலாம்.
Okay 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 okay. என் பேர் ரவி. நான் வந்து ஒரு ஸ்டோரி கேட்டேன். அது பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டியோட ஸ்டோரி. ஒரு பாட்டியை மீட் பண்ணும்போது அவங்க கழுத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சாவி ஒன்று தொங்கிட்டு இருந்தது, தாலி இதில்.
ஒரே நிமிஷம்.
என் பேர் ரவி. நான் ஒரு ஸ்டோரி கேட்டேன், ஒரு பாட்டியோட ஸ்டோரி. அவங்க வந்து இருளர். அவங்க கழுத்தில் வந்து ஒரு தாலியில் வந்து.